Section twenty two. அதே ஆக்டில் டுவெண்ட்டி டூ ஏ என்ன சொல்லுதுனாக்கா, டாக்டர்ஸ் வந்து ஸ்ட்ரைக்கில் ஈடுபடக்கூடாது. பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க, எமர்ஜென்சி கேர் எடுத்துக்கோங்க, தனியாக நீங்கள் ப்ரொடெஸ்ட் பண்ணுங்க, நின்று பேசுங்க, உங்கள் நியாயத்தை சொல்லுங்க. ஆனால் பப்ளிக் பாதிக்கிறதுனால தான் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து அவன் அவன் அஜிடேஷன் ஆகி கத்தி எடுத்து குத்துறோம், டாக்டர்ஸ் அடிக்கிறது, இந்த மாதிரி போகிறாங்க. டெஃபிஷியன்சி அண்ட் நெக்லிஜென்ஸ் ஆஃப் சர்வீஸில் நீங்கள் டாக்டர் மேலேயும் கேஸ் போடலாம். சார் நாங்கள் எப்படி சார் கேஸ் போடுறது? பப்ளிக்காக இருக்கணும், நாங்கள் எப்படி கேஸ் போடுறது? நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல் அடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் உள்ளே தான் தூக்கி போடுவாங்களே கண்டி, டாக்டர் ஃப்ரீயாக தான் சுற்றுவார், டாக்டருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. So you have to prove. அது எப்படி போடலாம் சார்? நூறு டாக்டரில் ஒரு ஒரு டாக்டர் ரெண்டு டாக்டர் அந்த மாதிரி இருக்கலாம் சார். எல்லா டாக்டருமே இங்கே இந்தியாவிலேருந்து பார்க்கும்போது தெய்வமாக தான் சார் நினைக்கிறாங்க. ஃபாரின்லாம் இருந்து இங்கே தாங்க வராங்க. இங்கேருந்து ஃபாரின் போகிறவங்கள விட ஃபாரின்ல இருந்து இங்கே வந்து Pakistan, Bangladesh, Nepal, all other countries, அபுதாபிலலாம் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போகிற மக்கள்லாம் இருக்காங்க. இந்த டாக்டர் பேஷண்ட் ரிலேஷன்ஷிப்புங்கிறது வந்து a mother and a child affectionate ரிலேஷன்ஷிப்புங்க. வணக்கம், நான் வழக்கறிஞர் நாராயணன் பேசுகிறேன். இப்போது கரண்ட் ட்ரெண்டாக யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கேங்க, ஒரே வைரலாக போயிட்டுருக்கு doctors protection and patients protection. இந்த ரீசண்டாக ஒரு கத்தி குத்து நடந்தது இல்லைங்களா கிண்டி மருத்துவமனையிலிருந்து, அதிலிருந்து ரொம்ப வைரலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன சட்ட புரிதல் பாமர மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ போடலான்னு முடிவு பண்ணாங்க. அதாவது டாக்டர்ஸ் இப்போ ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, அவங்க பண்ணலாமா பண்ணக்கூடாதா? ஜனங்க அதாவது பப்ளிக் ஹாஸ்பிட்டல் அடிக்கிறது இல்லை டாக்டர்ஸ் அடிக்க போகிறாங்க, இது பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஸ்ட்ரைக் அவங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? இதை ரெண்டை பற்றி தாங்க நாங்கள் இப்போ பேச போகிறோம். டாக்டர்ஸ் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்களே, இது பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்றது ஃபஸ்ட்டு டாப்பிக்காக நீங்கள் கேட்டிங்கனாக்கா, there's a Tamil Nadu government contracts rules, Tamil Nadu government services contract rule nineteen seventy த்ரீல இது ஃபார்முலேட் பண்ணாங்கங்க. அது பிரகாரமும் a public servant cannot protest against the government or negligence, neglect his சர்வீஸுங்க. இதை விளக்கமாக சொல்லணுன்னாக்கா there is ஒரு இருபத்தி ஆறு ஷரத்துக்கள் அந்த ஆக்டில் கொடுத்துருக்காங்கங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக section twenty two and twenty two A அதை பற்றி மட்டும்தான் இப்போ நான் பேச போகிறேன். டுவெண்ட்டி டூ என்ன சொல்லுதுனாக்கா, ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் எஸ்பெஷலி எசென்ஷியல்ஸ், இந்த டாக்டர்ஸ், போலீஸ், மில்க் சர்வீசஸ் இந்த மாதிரி இருக்காங்க இல்லைங்களா, இவங்க வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணக்கூடாது. Means they should not neglect their duty, because so many doctor பொறுத்த வரைக்கும் so many lives are hanging in their hands. அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தா தான் பல கிரிட்டிக்கலான கேசஸை அவங்க வந்து ட்ரீட் பண்ண முடியும். அந்த சூழ்நிலையில் இருக்கும்போது அவங்க வந்து ப்ரொட்டஸ்டில் ஈடுபடக்கூடாது. This is the thing that act is telling, section twenty two and twenty two A. அதே ஆக்டில் டுவெண்ட்டி டூ ஏ என்ன சொல்லுதுனாக்கா, டாக்டர்ஸ் வந்து ஸ்ட்ரைக்கில் ஈடுபடக்கூடாது. ஸ்ட்ரைக்குனா என்னன்னாக்கா, அப்படியே விட்டுட்டு ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில் வந்துட்டு நின்று கோஷம் போடுறது, பப்ளிக்கு கிட்ட வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக ம- கத்துறது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது. There is a possible way of doctors to amicably protest their allege allegations. அது எப்படி பண்ணலாம்னாக்கா, பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க, கொடுக்க வேணாம்னு நாங்கள் சொல்ல, பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க, எமர்ஜென்சி கேர் எடுத்துக்கோங்க, தனியாக நீங்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணுங்க, நின்று பேசுங்க, உங்கள் நியாயத்தை சொல்லுங்க. ஆனால் பப்ளிக் பாதிக்கிறதுனால தான் இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து அவன் அவன் அஜிடேஷன் ஆகி கத்தி எடுத்து குத்துறதும் இது குத்துறதும் டாக்டர்ஸ் அடிக்கிறது இந்த மாதிரி போகிறாங்க. நான் உங்க வன்முறையை தூண்டுறதுக்கோ இதுக்காகவோ நான் சொல்ல வரலங்க. என்ன சொல்ல, டாக்டர்ஸ்லேயும் there are they are also human beings. Yes, of course they have to take care the patients, their family, they have personal commitments, everything, but still they are the social servants. Those they have their own uh, uh, credibility and that responsible social responsibility, so they have to take care of it. Okay, so in this scenario, doctor should not protest or strike strike against the government or whatever way it is called. இது டாக்டர்ஸ் பொறுத்த வரைக்குங்க. Coming to the public, sir, நீங்களும் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. இங்கே தமிழ்நாடு இல்லை இந்தியா பொறுத்த வரைக்கும் ஷார்ட்டேஜ் ஆஃப் டாக்டர்ஸ் சார். எவ்வளோ டாக்டர்ஸ் வராங்க, இது பண்ணாங்க. பட் படிக்கிற எல்லா எம்பிபிஎஸ் படிக்கிறவங்க எல்லாம் எக்ஸ்பர்ட் ஆகிட முடியாது சார். படிக்கிற எல்லா இன்ஜினியரிங் கிராஜுவேட்டும் இன்ஜினியர் ஆகிட முடியாது sir. They're graduates, engineering graduates. Engineer graduate is different from an engineer. Likewise, a doctor graduate, a M B B S graduate is not a doctor. He has to be more experienced to become a doctor. அது கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். எம்பிபிஎஸ் படிக்கிறவங்க படிச்சுட்டு வராங்க, டாக்டர்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் ப்ராக்டிக்கலாக நாலேஜ் வந்து அவங்க ம- பல கேசஸ் அட்டன் பண்ணி சர்ஜரி பண்ணி பண்ணும்போது தான் ஒரு மெச்சூரிட்டி லெவல் வரும். அந்த வச்சு சரி இந்த நோய் இருந்தால் இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் மெச்சூரிட்டி இல்லாமல் லெவல் நம்ம டெவலப் பண்ணணும். Here in India this we can always say this a shortage of doctors. So அவங்களுக்கும் ப்ரெஷர் இருக்குது. They have to do their job in a peaceful manner. Okay, so public வந்து அவங்கள போய் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதோ இது பண்ணுறதோ நீங்கள் பண்ணிங்கனாக்கா it will create an emotional depression in the doctor. He cannot do his duty in a peaceful manner. நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல் அடிக்கிறது இதெல்லாம் பண்ண சார், நூறு டாக்டரில் ஒரு ரெ- ஒரு டாக்டர் ரெண்டு டாக்டர் அந்த மாதிரி இருக்கலாம் சார். எல்லா டாக்டருமே இங்கே இந்தியாவிலேருந்து பார்க்கும்போது தெய்வமாக தான் சார் நினைக்கிறாங்க. நம்ம டாக்டர்கிட்ட எப்படி போகிறோம்? டாக்டர் உங்களை தெய்வமாக பார்க்குறேன், எங்கள் அம்மாவை காப்பாற்றுங்க, எங்கள் அப்பாவை காப்பாற்றுங்க, இப்படி தான் நம்ம சொல்லிட்டு போகிறோம். Here doctors are treated as gods. So we should not agitate against the doctor. சரி, இந்த மாதிரி இருக்காங்க, நூறு பேரில் ரெண்டு பேர் கெட்டவனா இருக்கிறாங்க டாக்டர்னு சொல்கிறீங்க, அவங்கள எப்படிங்க நாங்கள் கரெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். Sir, there's a simple way. There is law is there. There is a Consumer Protection Act. It is there. பழைய Consumer Protection Act nineteen eighty சிக்ஸில் ஒரு ஆக்ட் இருந்ததுங்க. அந்த ஆக்டை ரீப்ளேஸ் பண்ணி a new Consumer Protection Act two thousand நைன்டீனில் எனாக்ட் பண்ணியிருக்காங்க. It's a central government act. ஸ்டேட்டில் சம் ரூல்ஸ்லாம் இருக்குது. இந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் டாக்டர் மேலேயும் கேஸ் போடலாம். It's a negligence negligence of service, deficiency and negligence of சர்வீஸில் நீங்கள் டாக்டர் மேலேயும் கேஸ் போடலாம். சார், நாங்கள் எப்படி சார் கேஸ் போடுறது? பப்ளிக்காக இருக்கோம், நாங்கள் எப்படி கேஸ் போடுறது? நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல் அடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் உள்ளே தான் தூக்கி போடுவாங்களே கண்டி டாக்டர் ஃப்ரீயாக தான் சுற்றுவார். டாக்டருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. So you have to prove. அது எப்படி போடலாம்? There is a forum is there, exclusive forums to handle this type of cases. Goods and services, G S T உங்களுக்கு தெரியும் இல்லையா? Goods and services. The same way in medical also, goods, the treatment goods, the services which a doctor is providing to the public can be sued before a court. அது எப்படி போடலாம்? இந்த நாலு டைப் ஆஃப் கோர்ட்ஸை அவங்க டிஃபைன் பண்ணி வச்சுருக்காங்க சார். ஒன்று, முதல்ல வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் கன்சியூமர் ஃபோரம். அதில் ஐம்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்க கேசஸை, ஐம்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் இருக்கிற கிளைம்ஸை டிஸ்ட்ரிக்ட் ஃபோரம் ஹேண்டில் பண்ணுவாங்க. ஐம்பது லட்சத்தில் இருந்து ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கிற கிளைம்ஸை ஸ்டேட் கன்சியூமர் ஃபோரம்ன்றவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. ரெண்டு கோடியிலேருந்து அதுக்கு மேலே பத்து கோடி இருபது கோடி என்ன இருந்தாலும் நேஷ்னல் கன்சியூமர் ஃபோரம்ன்றவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. அவங்க டெல்லியில் இருக்காங்க. ஓகே, தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது ஈச் அண்ட் எவ்ரி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு கன்சியூமர் ஃபோரம்ன்றது இருக்குங்க. சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னையிலே ரெண்டு கன்சியூமர் ஃபோரம் இருக்குது. South, north. South district forum, north district forum. இதுக்கு மேலே ஐம்பது லட்சத்துக்கு மேலே கிளைம் போகுது அப்படின்னாக்கா ஸ்டேட் ஃபோரம், அதுவும் சென்னையில் தான் இருக்குது. அங்கேயும் நீங்கள் போகலாம். தமிழ்நாடு ஸ்டேட் ஃபுல்லாக இருக்க என்ன கேசஸாக இருந்தாலும் ரெண்டு ஐம்பது லட்சத்துலேருந்து ரெண்டு கோடிக்குள்ளே இருந்ததுன்னா நீங்கள் போகலாம். சரி சார், நாங்கள் எப்படி ஐம்பது லட்சமாக இதுவாக எங்களுக்கு எப்படி இங்கே நாங்கள் ப்ரூவ் பண்ண முடியும்? மெடிக்கல் மெடிக்கல் ஃபீல்டில் நாங்கள் எப்படி சொல்ல முடியும்? இங்கே பில்லு கட்டுறீங்க இல்லையா, ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறீங்க இல்லையா, அந்த ப்ரூஃபை வச்சு நீங்கள் போடலாம். But subject to the medical negligence அங்கே உண்மையிலேயே நடந்திருக்கணும் சார். எல்லா டாக்டருமே மெடிக்கல் நெக்லிஜென்ஸாக பண்ணுறாங்கன்றது என்னால் ஒத்துக்க முடியாதுங்க. எல்லாமே நல்லா தான் பண்ணுறாங்க, ஒன் ஆர் டூ கேசஸ் இருக்கும். அதே மாதிரி patients also they're hundred percent satisfied with the doctor in India sir. ஃபாரின்லலாம் இருந்து இங்கே தாங்க வராங்க. இங்கேருந்து ஃபாரின் போகிறவங்கள விட ஃபாரின்லேருந்து இங்கே வந்து Pakistan, Bangladesh, Nepal, all other countries, even அபுதாபிலலாம் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போகிற மக்கள்லாம் இருக்காங்க. So it seems to be Indian medical system is perfect and with ethical. So you please note that doctors are doing their level best to treat the patient. One or two cases here and there வருங்க, நார்மலாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற கேசஸ்க்கு உண்மையில் நீங்கள் அஃபெக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஃபோரம் அப்ரோச் பண்ணுங்கள். அந்த டாக்டர் மேலே இந்த மாதிரி நீங்கள் கேஸ் போட்டலாம். இன்னொரு வாட்டி ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக அந்த டாக்டருங்க பண்ணுவாங்க. நீங்கள் போய் அடிக்கிறனாலையோ இது பண்ணுறதுனாலையோ ப்ரொடெக்ட் பண்ணுறதுனாலையோ பப்ளிக் தான் சார் வேஸ்ட் ஆகுறாங்க. Even I am just sir, நான் இவங்க தப்பு ரைட்டுன்றதை பேசவே வரலைங்க. நான் வந்து சட்டம் என்ன சொல்கிறதுன்றதை மட்டும்தான் பேசுகிறேன். டாக்டர் பண்ணது தப்பா, இவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க, பேஷண்ட் பண்ணுறது தப்பா, இதெல்லாம் நான் பற்றி பேச வரலைங்க. சட்டம் என்ன சொல்லுது, சட்ட பிரகாரம் இது தப்பு, டாக்டர்ஸ் ப்ரொடெஸ்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கன்சியூமர்ஸும் இந்த பேஷண்ட்டும் டாக்டரை போய் அட்டாக் பண்ணக்கூடாதுங்க. ப்ராப்பர் கன்சியூமர் கோர்ட்டில் போடுங்க, உங்களுக்கு ரெமெடி கிடைக்கும். புரியுதுங்களா? சரி, செகண்ட் தாட் வந்து நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இந்த டாக்டர்ஸ் வந்து பப்ளிக் சர்வன்ட்ஸ் பண்ணுறாங்களே, ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்களே, என்ன பண்ணலாம்? இது பண்ணலாம்னா that will take care by the government. அவங்களுக்கு கோட் ஆஃப் எத்திக்ஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இங்கே disciplinary actions and other thing can be taken according to their service contract and other things. This is not our duty to take that law in hand and go for the justice. சரிங்களா? கடைசியாக ஒன்று சொல்லணும்னு விரும்புகிறேங்க. இந்த டாக்டர் பேஷண்ட் ரிலேஷன்ஷிப்புங்கிறது வந்து a mother and a child affectionate ரிலேஷன்ஷிப்புங்க. டாக்டரும் ஒரு பேஷண்ட்டை மதர் மாதிரி ட்ரீட் பண்ணணும், ஒரு பேஷண்ட்டும் டாக்டர்கிட்ட ஒரு மதர் மாதிரி இருந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை வாங்கிக்கணும். புரியுதுங்களா? See this thing, wherever that uh, dispute, the distraction is coming between in this relationship, there only the dispute is exist. Okay, so uh, see this video, why I just uh, wanted to uh, uh, tell you something is, uh, சும்மா அஜிடேட் பண்ணி டாக்டர்ஸ் ப்ரொஜெக்ட் பண்ணுறது, அதே மாதிரி பப்ளிக் ப்ரொஜெக்ட் பண்ணுறது, இதெல்லாம் சேர்ந்து it's a disturbance for the doctors as well as the general public, government, police. Why we shall we have to do that uh, in this manner? So what I'm telling, if at all anything, let the doctors be specified with that um, uh, treatment to the patient, as well as the uh, patients be patient to handle the doctor. If at all anything they cannot do that, அவங்க வந்து இது ம- இந்த பர்டிகுலர் ஃபோரத்தை அப்ரோச் பண்ணி அவங்க ரெமிடியை வாங்கிக்கலாங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கேட்கலாம். இதே சேனலில் நீங்கள் கேளுங்க. நாங்கள் வேறு இதில் உங்களுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.